விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரொபனாஃபாஸ் சைப்பர்மெத்ரின் பற்றி ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க profenofos 50 EC அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு வேலை செய்யும், எப்படி ப்ரொபனாஃபாஸ் சைப்பர்மெத்ரினை விட வேகமாக செய்யுமா இல்லை அதை விட ஸ்லோவாக செய்யுமா, அது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் கேட்கும், இது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் கேட்கும், எந்த பூச்சை கொல்லும், எந்த புழுவை கொல்லும் அப்படிங்கிறதையும், எவ்வளோ டோசேஜ் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும், எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வானிலை அறிவிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீடியோவில் வந்து போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி உங்களுடைய சஜஷன் என்ன, குறிப்பிட்டு ஒரு 4-5 ஸ்டேட்ஸை மட்டும் கவர் பண்ணுற மாரி வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஆத்தூர், தலைவாசல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் கிடையாது. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர், இந்தாண்ட ராசிபுரம், இந்த பகுதிகள் மட்டும் கவர் பண்ணி ஒரு வானிலை அறிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகேவா? நாம் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ profenofos 50 EC அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. ஏன்னா நிறையா பேர் என்னென்னா ஹீரோகிரான் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா அந்த ஹீரோகிரான் அப்படிங்கிற ஒரு பேர் தான் பயங்கரமாக எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். ஒரு கடையில் போய் நம்ம profenofos 50 EC அப்படின்னா தெரியாது. ஆனால் ஹீரோகிரான் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எல்லாருக்குமே தெரியும். விவசாயி அப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மருந்து தான் இது. இது வந்து சிஸ்டமிக் கான்டாக்ட் ஸ்டொமக். அதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இதுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹீரோகிரான், இது ஹீரோகிரான் இல்லை, என்னது கோரஜனுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதேமாரி தான் சிஸ்டமிக் கான்டாக்ட் ஸ்டொமக். சிஸ்டமிக்காகவும் மேக்டாகவும் கான்டாக்ட் மேலே படுறது மூலியமாகவும் எஃபெக்ட் வரும். ஸ்டொமக் பாய்சன், அதாவது அது புழுக்கள் மேலே இருக்கிற இலைகளை அரிச்சு சாப்பிட்ருச்சுன்னா கூட அதுக்குள்ளே போகக்கூடிய அந்த இலைகள் இருக்கு இல்லையா, அது மூலயமா அந்த புழுக்கள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுக்குது. அண்டு புழுக்களுமே இறந்துமே போயிடும். ஓகேவா? ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா systemic contact and stomach poison அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது எப்படி அட்டாக் பண்ணுது அப்படின்னா நேராகவே வந்து பார்த்திங்கன்னா நர்வ் சிஸ்டம் தான். அது வந்து ஹீரோகிரானும் சரி, இது கோரஜனுமே சரி, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நர்வ் சிஸ்டமை தான் டைரெக்டாக அட்டாக் பண்ணுது. அப்படி டைரெக்டாக நர்வ் சிஸ்டம்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறதுனால புழுக்கள் உடனே இறந்து போகுது, பூச்சிகள் இது எல்லாமே வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து மற்றதை விட பிளான்ட்டோட டிஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெனட்ரேட் பண்ணி உள்ளே போய் உள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் எல்லாத்தையுமே கொல்லக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இது பார்க்கும். ஓகேவா? profenofos 50 EC பற்றி சொல்லிட்டேன். இப்போ இது எது எது மாதிரியான புழுக்கள்லாம் கேட்கும், எந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும். ஓகேவா? profenofos சைப்பர்மெத்தினை பொறுத்த வரைக்கும், சாரி profenofos 50 EC பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமெரிக்கன் காய்ப்புழுவுக்கு பயன்படுத்தலாம், அசுவினிக்கு பயன்படுத்தலாம், இலை தத்து பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு பயன்படுத்தலாம், இலைப்பேனுக்கு பயன்படுத்தலாம், வெள்ளை ஈக்கி, இலை சுருட்டு புழு, ஆனை கும்பான் ஈன்னு சொல்லி ஒன்று ஆரஞ்சு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது, குருத்து புழு தட்டைக்குள்ளே இருக்கும் இல்லையா அது, காய் துளைப்பான், மூக்கு வண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சி இருக்குது, அதுக்காக இருக்கட்டும், கத்திரிக்காயில் காய்ப்புழுன்னு ஒன்று வரும் அதற்காக இருக்கட்டும், முதுகு புழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இலையோட பின்பகுதியில் சாப்பிட்டுட்டு வரக்கூடியதை வந்து முதுகு புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் profenofos 50 ஈஸியாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? கூடவே இந்த profenofos 50 EC வந்து எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளோ டோசேஜில் கொடுக்கணும், இப்போ நான் சொன்னது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போ அசூனி வந்து பருத்திக்கு மட்டுமா வரும், மக்காசோளத்துக்குமே வருது இல்லையா? ஸோ நீங்கள் மக்காசோளத்துக்குமே கூட அசூனி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த profenofos 50 EC வந்து ஹீரோகிரானை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? இப்போ இது எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். 1 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் 3 ml அப்படிங்கிற ஒரு கணக்கில் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப ஒரு டேங்க்குக்கு வந்து 25 to 30 ml அப்படிங்கிறது போதுமானது. நம்ம மற்ற இந்த profenofos ப்ளஸ் சைபர்மெத்தினாக இருக்கட்டும், இல்லை மற்றதாக இருக்கட்டும், மற்ற லோ காஸ்ட் கெமிக்கல்ஸோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப profenofos வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீரோகிரான் அப்படிங்கிறது dosage வந்து கம்மியாகவே தான் தேவைப்படும். 25 to 30 மில்லியே போதும். எவ்வளோக்குன்னா 12 லிட்டர் டேங்குக்கே போதும். ஒரு சிலர் 15 லிட்டர் தண்ணிக்கே வந்து பார்த்திங்கன்னா 25 to 30 milli போட்டு அடிக்கிறாங்க. பட் கம்பெனி தரப்பில் வந்து 2.5 to 3 ml 1 litre தண்ணிக்கே அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம 10 டேங்குக்கு வந்து 25 மில்லி, 10 லிட்டருக்கு 25 மில்லி போடலாம். அப்படியே மேலே போகிற ஒரு 35 மில்லி வந்து 5 லிட்டர் தண்ணிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து இதில் பார்க்க முடியும். ஓகேங்களா? பயிர்கள்னு பார்க்குறப்ப நம்ம பருத்தி செடிக்கு பயன்படுத்திக்கலாம், மிளகாய் செடிக்கு பயன்படுத்திக்கலாம், மக்காசோளத்துக்கு பயன்படுத்தலாம், கரும்புக்கு, நெல்லுக்கு கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அந்த சிலுவண்டு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த சோளம், உருளைக்கிழங்கு, பழம் வகையில் வரக்கூடிய அந்த வண்டு நோய்கள், அந்த உள்ள சொரிஞ்ச மாரி வர்றது, இது மாதிரியான நோய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். முக்கியமாக மரவழியில் வரக்கூடிய அந்த பூச்சி தாக்குதல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து வரப்போ இதை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இது வந்து ஆரம்ப கட்ட இதில் பயன்படுத்தும் போது 25 மில்லி போட்டால் போதும். அடுத்த லெவலில் போகுது அப்படிங்கிறப்ப கூட வந்து மருந்துகள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ புழுவுக்கு வந்து நம்ம profenofos 50 EC மட்டும் சேர்த்தா போதாது, கூட வந்து எமாமெத்தின் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ இதுவே நம்ம பருத்திக்கு அடிக்கிறோம் அப்படின்னா அது கூடயும் எமாமெத்தின் சேர்த்துக்கலாம். இல்லைப்பா பூச்சிகள் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அசிபேட் பவுட்ரு, அசிமா ப்ரைடு, கார்பனேசியம் மோனோசிப் சாஃப்ட் பவுட்ரு, இதுமாதிரி ஏதாச்சும் நம்ம கூட சேர்த்து அடித்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். எதில் அப்படின்னா இது பருத்தி செடிக்கு. ஓகேவா? அதெல்லாம் வந்து வெள்ளை ஈக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். ஈவன் அசிபேட்டியை கூட தனியாக அடிக்கிற விவசாயிகளுமே இருக்காங்க. ஸோ அப்படி கூட இதை மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது பூச்சிகளோட தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ணும், புழுக்களோட தாக்குதலையுமே வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். எது? profenofos. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கண்ட்ரோல் வரும். இதை தவிர வேறு எதுக்காவது உங்களுக்கு பயன்படுத்தலாம் ஒரு சந்தேகமோ இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து இப்போ நமக்கு பாப்புலராக தெரியக்கூடியது அப்படின்னா ஹீரோகிரான் அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்டு மட்டும்தான் நமக்கு பாப்புலராக தெரியும். அந்த ஹீரோகிரான் அப்படிங்கிறத தாண்டி நிறையா கம்பெனிஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? ப்ரொஃபெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, செலக்ட்ரோன் அப்படின்னு சொல்லி இருக்குது, கேப்சர்னு இருக்குது, அதுக்கப்புறம் கெமன்ட்ரான் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்படி ஏகப்பட்ட கம்பெனிகள் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. ப்ரோஃபின் அப்படின்னு இருக்குது. நிறையா கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த profenofos 50 ECயில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராமன் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. நாமளே கூட profex use பண்ணோம், அப்புறம் ஹீரோகிரான் யூஸ் பண்ணுறோம், கில் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது profenofos டெக்னிக்கல்லையே, அது யூஸ் பண்ணுறோம். இது ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது 1/4 லிட்டரு ப்ரொப்னாபாஸோடைய ரேட்டு 280 ரூபா வருது. 250 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் ரேட் வரும். அதுவே 6 லிட்டருன்னு பார்க்குறப்ப 480லேருந்து 550 ரூபா, 560 ரூபா வரைக்கும் ரேட் வரும். 1 லிட்ரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம 750 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் வரும். இதுவே ஹீரோகிரான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 1000 ரூபாய்க்கு பக்கமாக வரும். இது எல்லாத்தையும் விட ஹீரோகிரான் பர்டிகுலராக நம்ம வாங்கும்போது அதோடைய ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் வித்தியாசங்கள் கிடையாது. நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன இதையெல்லாம் நீங்கள் அடிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா. இந்த profenofos 50 ECயை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இது எதுக்கு பயன்படுது, என்ன இதோட டெக்னிக்கல் என்ன, இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் அதை பற்றியும் போடுவோம். மருந்துகள் மட்டும் இல்லை, நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக அதற்கான வீடியோ வரும். என்ன ஒரு உடனே வராத ஒரு வாரமோ இல்லை 10 நாளைக்குள்ளேயோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.